கொடுத்து மூணு ஆண்டு ஆட்சியிலிருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீல, அப்புறம் என்ன இதுக்கு கள்ள ஓட்டு போடுற? போட்டியா இல்ல? எது கள்ள ஓட்டு போடுற? இது ஒரு தேர்தல். சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா. வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
எங்களுடைய தமிழ் பேரினத்தின் வீரமிகுந்த வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வழித்தடமாக இருக்கின்ற எங்களுடைய வீர பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. தமிழர் மரபு பிறந்த தினத்தை கொண்டாடுவதில்லை, அவர்கள் நினைவு தினத்தைத்தான் போற்றுவோம். ஆனால் வரலாற்றில் எங்களுக்கு கெடுவாய்ப்பாக எங்களுடைய பாட்டன்கள் பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன்றவர்களுடைய மறைவு நாள் என்று என்று வரலாற்றில் எங்களுக்கு குறிப்பில்லாததனால் அவருடைய பிறந்த தினத்தையே தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் கொண்டாடுகிறோம். அதிலே இன்று எங்களுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோனுடைய பிறந்த தினம் இன்று. இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிற போது, வெள்ளைய ஆதிக்கத்திற்கு கீழே கிடக்கிற போது, என் அன்னை நிலத்தில் ஒருபடி மன்னன் கூட மண்ணை கூட ஊரான் எடுத்து விடக்கூடாது, என் தாய் நிலம் இன்னொருத்தருக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்கிற அந்த நோக்கத்திலே அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது, அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது, நாம் சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேன்மையானது என்ற நோக்கத்தை முன்வைத்து பீரங்கி துப்பாக்கிகளை எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்து களத்திலே பாய்ந்து வீரப்போர் புரிந்த மறவர்களில் எங்களுடைய வீர பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோன் மிகவும் முதன்மையானவர். உன்னுடைய துப்பாக்கியின் தோட்டா என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று கர்ச்சித்தவர். கைவிலங்கிட்டு காலிலும் கையிலும் விலங்கிட்டு கைது பண்ணி வச்சிருக்கிற போது எதிரிகளை நோக்கி கேட்டார், நாங்கள் தோற்றாலும் வரலாற்றிலே எங்களுக்கு வீர மறவர்கள் என்றுதான் வரலாறு பதிவு செய்யும், ஆனால் வென்றாலும் உங்களை துரோகிகள் என்றுதான் பதில் செய்யும் என் பதிவு செய்யும் என்று பதிவு செய்தார். அதுபோல தமிழின வரலாற்றில் வீரப்பெரும் வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோன் அவருடைய நினைவை போற்றுவதில் தமிழ் இளம் மக்கள் நாங்கள் பெருமை அடைகிறோம். பெருமைமிக்க புகழ்மிக்க எங்கள் வீரப்பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோனுக்கு நாங்கள் பெருமிதத்தோடு எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறோம்.
என்ன சாட்டை துரைமுருகன் குளிக்க போன இடத்துல கைது பண்ணியிருக்காங்க த- திருச்சி சைபர் கிரைம் போலீசார் வந்து திடீர்னு.
குற்றாலது போல் அவர் அவங்க ஊரில் அடுத்த வாரம் கொடை வருது, அதுக்கு போய் கொஞ்சம் ஊரில் அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார். அது இதை எனக்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்கள் தான் ஊடகவியலாளர் தான் பேசணும். இங்கே கள்ளச்சாராயம் விற்றவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு. தம்பி ஆம்ஸ்ட்ராங்க படுகொலைக்கு பிறகு தான் அந்த கொலையை வெளியில் தெரியுது. ஒரு எல்லாராலும் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது. எண்பத்தி மூணு மரணம், அதுக்கு முன்னாடி பத்தொம்போது மரணம் மரக்காணத்தில், இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விக்கிரவாண்டியில் நேற்று கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் மருத்துவமனை. கேட்டால் புதுச்சேரியிலிருந்து வந்துருச்சுங்கிறீங்க. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க. எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க. எப்படி சாராயம் வருது? கள்ளச்சாராயம் எப்படி வருது? உங்களுக்கு தெரியாமல் காற்றுல பறந்து வந்துடுதா? கடத்தி விற்கிறவங்களே நீங்கள் நீங்கள் கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலை அதிபர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க? கொலையை எப்படி தடுப்பீங்க? அவங்க மேலையெல்லாம் பாயாத அந்த வழக்கு, சட்டம், கைது. ஒரு பேசுறது மேடையில் இப்போ எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா? என் மேலே என் மேலே நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள். என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம். என்னை சுற்றி இருக்க நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது, இது ஒரு ஆட்சி முறை. சரி, என்ன எதுக்காக கைது சொல்லுங்க?
முதல்வரை பற்றி அவதூறா பேசினதுக்காக.
அவதூறு என்னங்க? அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், என் மேலே பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி, தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான். யாராவது மறுக்க முடியுமா? பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க, எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு கண்ணியம். இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க. அதுக்கு பிறகுதான் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அவதூறு பேச்சுகள், அநாகரிக அரசியல், சாராயம், இதெல்லாம் எப்ப வந்தது?
முன்னாள் முதல்வரை பேச பேசவே கூடாதா? பேசவே கூடாதா? உங்க கட்சிக்காரங்க, உங்க வாடகை வாய்கள், நீங்கள் எல்லாம் முதலமைச்சரா இருந்தா ஐயா எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசுனதுல என்ன, ஐயா ஸ்டாலின் பேசுனதெல்லாம் இருக்கு, எடுத்து அனுப்பட்டா? நீங்க பேசலாம், அது கருத்துரிமை. நாங்க பேசினா அது அவமதிக்கிறது. என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர், இறை மகன் இயேசு இல்ல சொல்லுங்க, பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எண்பத்தி மூணு சதவீதம் வாக்கு பதிவாயிருக்கு. பிரதான எதிர்கட்சி அதிமுக, தேமுதிக எல்லாம் புறக்கணிச்சு எண்பத்தி மூணு சதவீதம் வாக்கு பதிவாயிருக்கு.
இல்ல இதுவே இன்னும் முடியல. ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கிறீங்க, இந்த வருண்னு, அவர் எங்க ஊருக்காரு, உரப்புளிக்காரரு. தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு. தேவர், நாடாரு, கோனாரு, தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம். ஏற்கனவே குண்டாஸ் இங்கே வந்து வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான். இப்பவும் அவரை கைது பண்ணி இங்க கொண்டாந்து திருச்சி கொண்டு வரதும் வருண் ஐபிஎஸ் தான். இதெல்லாம் மறந்துடுவோம் நீங்க. அப்படியே அவர் அவர் எதுல ஆடுறாரு? சர்வேசனும் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேட்ச்மெட்டு. ரத்தீஸ் அவருடைய தம்பி, அவங்க ரெண்டு பேரும் அதிகாரம் அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம். அவர் தான் அவர் தான் அதிகாரியை பணியமர்த்துவாரு, பணியிடம் மாற்றுவாரு, எல்லாம் ரத்தீஸ் தான். அதனால மேலிட அழுத்தம், மேலிட அழுத்தம்ங்கிறீங்க. மேலிடம் எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க? எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க? கொஞ்சம் நிறுத்த சொல்லு, கொஞ்சம் நிறுத்த சொல்லு, அஞ்சு நிமிஷம் போப்பா. ஏ இல்ல இல்ல நீங்களே பாருங்க. இது வந்து ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஸ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிடம் மாத்துறது, பணி உயர்வு செய்யறது எல்லாம். அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு அந்த வருண் ஐபிஎஸ். உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன். விரட்டி விரட்டி தேவர், தேவேந்திரரு, நாடாரு, கோனாரு, அவர் வன்மம் வன்மம். அதே தானே நான் பேசுறேன், என்னைய தொட வேண்டியதானே நீங்க. நான் தான் கேட்கறேன்னு, என்னை கைது பண்ணுன்னு. இப்படி கெஞ்சுற ஒரு ஆளை பத்திரிக்கையில என்னை கைது பண்ணி உள்ள வைங்க. பேசுறதுக்கெல்லாமா கைதுங்க? நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா? நீங்க ஒண்ணு கேட்குறேன், சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே. அதிகபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கலாம், ஒரு மாதம் வைக்கலாம். எவ்வளோ நாள்?
சரி, ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு? டெல்லியில் இருக்கிற ஃபெலிக்ஸோடைய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது. இங்கே கள்ளச்சாரம் விற்கிறான்னு தெரியாது. இவ்வளவு பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல போறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது, தெரியாதுல்ல? நான் எங்கள் ஆத்தாவுக்கு அரணியூரில் பேசுனேன்னா அது ஒட்டு கேட்க தெரியும், டெல்லியிலும் கேட்க தெரியும், இங்கேயும் கேட்க தெரியும். சீமான் யாரோட என்னென்ன பேசுகிறான்லாம் பதிவு பண்ண தெரியும். இந்த வேளை நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாளில், எதையுமே கண்டுபிடிக்க முடியல. கேவலம்.
சார், தொழிலதிபர் அதானி முதலமைச்சரை சந்தித்து சந்திச்சிருக்காருன்னு ஒரு தகவல் இருக்கு. பட் ஆனால் அதிகாரப்பூர்வமா அரசு தரப்புல இருந்து அதை பண்ணல. ஆனால் சந்திப்பு நடந்திருக்கு. இந்த காட்டுப்பள்ளி துறைமுகம் மற்றும் அந்த சோலார் பல்வேறு திட்டங்கள் இருக்கு.
நூற்றி பதினோரு ஏக்கர். அதாவது நீங்கள் இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது, இருக்கிறதை விரிவாக்கம் செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதிக அதானிக்கு கொடுத்தது ஐயா தான், ஐயா கருணாநிதி அவர்கள் தான். ஏற்கனவே நீங்கள் ஒன்று நல்லா கவனிச்சுக்கணும். ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர், நம்ம பாட்டனார் வ உ சி பேரில் இருக்கிற துறைமுகங்களில் வேலை நடக்கலை. புள்ளி விவரத்தோடு நான் சொல்கிறேன். ஐம்பது விழுக்காடு, அறுபது விழுக்காடு, நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது. எந்த சரக்கும் ஏ போகாமல், எந்த சரக்கும் இறங்காமல் தேங்கி நிற்கலை. அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் காட்டுப்பள்ளியில், கடலில், தரையில், ஆறுகளில், இதில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை என்ன? துறைமுகம் அதானிக்கு, ஏர்போர்ட் அதானிக்கு, அப்புறம் நாடு என்ன செய்யும்? விழுங்கத்தில் துறைமுகம் அதானி கட்டுவார். ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை? இந்த துறைமுகத்தில் இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும் தான் நீங்கள் சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க. வானூர்தி போக்குவரத்து, தொடர் போக்கு தொடர் வண்டி போக்குவரத்து, தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும். அந்த கப்பல் போக்குவரத்து இப்போ யார்கிட்ட போக போகுது? அதானிக்கிட்ட. இப்போ யாருக்கான நாடுது? யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு? யாருக்கு? தலைவரை தேர்வு செஞ்சிருக்கலாம், தரகரை தேர்வு செஞ்சிருக்கலாம்? முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் மக்களின் வளர்ச்சி, தேசத்தின் வளர்ச்சின்னு கட்டமைக்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டில் இருக்கு? எந்த நாட்டில் இருக்கு? இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி? எப்படி இது? நான் இருக்கிற வரை நீ அதானியில் நீ காட்டு இந்த அதானி வந்து இங்கே காட்டுப்பள்ளியில் துறைமுகம் கட்டிட்டும் பார்ப்போம். கொற்றலை ஆறு, கொசத்தலை ஆறு, சென்னையில் விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்தில் போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதானி எழுப்பியிருக்காரா இல்லையா? உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ளதானே வரும். அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்தை போய் கடல்ல சேர்க்க விடல. இது என்னது இது? பறக்க ஒரு ஃபிளைட்டு கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்ல, இண்டிகோ ஒன்றை தவிர. ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுவன் எவனா பைத்தியக்காரன் பேசுவானா? ஏ, இருக்கிறதுல பறக்க விமானம் விடியா?
பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக வந்து அதானி பையன் வந்து சபரீசன் வந்து பார்த்துட்டாரு. முதலமைச்சர் மருமகன் வந்து சந்தி
பார்க்கலாம், பேசலாம், போகலாம், அவ்வளோதான். எவ்வளோ எளிதாலாம் எட்டு வழிச்சாலை போட்டியில எங்க கட்டுங்கல்ல, நான் தான் சொல்கிறேனே, விமான நிலையம் கட்டி காட்டுங்க. ரெண்டு வருஷம் தானே, கட்டுங்க, கட்டி காட்டுங்க, பார்ப்போம்.
கடுமையா பிஜேபியை எதிர்க்கக்கூடிய திமுக.
அது மாதிரி பைத்தியக்காரத்தனம் ஏதாவது உண்டா? கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும், அந்த மா மாவட்டத்திலேருந்து காவல்துறை அதிகாரிக்கு அந்த சம்மந்தம் இருக்கா? ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நீக்கம், ஒருத்தர் பணியிட மாற்றம். இதனால சார் அவங்கள ஊழல் போட்டு காய்ச்சினாங்க தம்பி, காய்ச்சினாங்க. இந்த கண்ணுக்குட்டி நேற்று ஊழல் போட்டு இன்னைக்கு காய்ச்சி விற்று காலையில் செத்தானா தம்பி? பல வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்கான். செத்தந்தானே வெளியில் தெரியுது, இல்லைன்னா இன்னும் வித்துக்கிட்டு தானே இருப்பான். அப்புறம் சும்மா ஏதாவது சொல்றதான் தம்பி. அப்படி மாத்தினால நாங்கள் புனிதர் ஆயிடுறோம். அவர் தவறு நடந்துருச்சு, ஒரு அதிகாரி தவறு நடந்தார், அதிகாரி நியமிச்சது நீங்க, அதிகாரி உங்களுக்கு இருந்து வேலை செய்யறாரு, நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல. அரியலூர் நடந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லால் பகதூர் சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதியற்றவன் நீக்கினார். அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்னங்க சம்பந்தம்? அப்படி ஏதாவது பொறுப்பேற்பீங்களா? உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது, நான் இது இருக்கிற தகுதி இல்லாம நீக்குங்க. சரி, குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பாரம் அவங்களாவது விளக்க சொல்லுங்க பார்ப்போம். சும்மா பலிகடா காவல்துறை அதிகாரிகளை, இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க. மேலிடம் மேலிட துரைமுருகன் கைது என்னங்கன்னு கேட்டா மேலிடத்திலிருந்து அழுத்தம். அந்த மேலிடம் யாரு? தம்பி உதயநிதி. கூட இருந்து செயல்படுத்துறது யாரு? தம்பி ரத்தீஸ். வைங்க, எத்தனை நாளைக்கு நீங்க மேலிடத்துல? பல மேலிடங்கள் இப்ப எங்க இருக்கு? ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு. பார்க்கத்தானே போறோம், பார்க்கத்தானே போறோம். வேற என்ன?
நான் இடைத்தேர்தல் வாக்கு சதவீதம் எண்பத்தி
நாளைக்கு மறுநாள் தெரியுமில்ல
அது அதிமுக
தம்பி. நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க, மனச்சான்றோட யாராவது இயங்கிறீங்களா? மனச்சான்றோட
இருக்க எல்லா படத்தையும்.
ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர், ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் எந்த வேலையும் செய்யல, மக்கள் பண்ணி பார்க்கல. ஒருத்தர் லட்டுக்குள்ள மூக்குத்தி, ஒருத்தர் சாப்பாடு, ஒருத்தர் வேட்டி சேலை, ஒருத்தர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம். இது போக இவ்வளவு கொடுத்து மூணு ஆண்டு ஆட்சியிலிருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீங்கள, அப்புறம் என்ன இதுக்கு கள்ள ஓட்டு போடுற? போட்டியா இல்லை? எது கள்ள ஓட்டு போடுற? இது ஒரு தேர்தல்.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPay எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.